Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம the boxer மங்காவோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம்.
Episode thirty three எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஹீரோக்கும் ரியோக்கும் நடந்த மேட்சுக்கு அப்புறம் இருந்த ஸ்டோரியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அவருக்கு அவரே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. நான் தான் கிம், எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகுது, வெறும் சின்ன பாக்ஸிங் ஜிம்மோட ஓனர் மட்டும்தான். நான் அந்த மேட்ச் நடந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஒரு மீனிங்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எப்பயுமே அந்த விண்டோக்கிட்டே நின்று என்னை பார்க்குற எல்லாருமே என்னை முட்டாளுன்னு தான் சொன்னாங்க. ஏன் என்டையர்லி ராங்குன்னு தான் சொன்னாங்க நான் திங்க் பண்ணுறதுனா. பட் என்னோடய க்ளூமியான மூடும் எதுவும் மாறவே இல்லை. பட் எனக்கு எல்லாம் எம்டினஸ்ஸாக மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா ரியு அன்னைக்கு அப்புறம் வந்து என் ஜிம்முக்கு வர்றதே இல்லை. கையில் ஒரு ஜுவல்லர் கையில் ஒரு ஹியூஜான டைமண்ட் ராக் கிடச்சா என்ன பண்ணுவான்? இதே க்ரீடியான பர்சனாக இருந்தால் அதை பீஸ் பீஸாக வெட்டி ஜுவல்லர்ஸாக மாற்றி விற்று ரிச்சாக இருப்பான். பட் நம்ம கிம் அது மாதிரியான ஆள் இல்லை, குட் பர்சன். அவர் என்ன பண்ண நினச்சாருன்னா, அந்த டைமண்ட் யாருக்கிட்ட இருந்தால் பெட்டராக இருக்குமோ அவர்கிட்ட கொடுக்க ட்ரை பண்ணார். ஏன்னா அதுதான் கிம்மோட கேரக்டர். அது மட்டும் இல்லை, அவர் தான் உண்மையான ரியல் மேன். ஏன் அவரோட நேம் கூட ரொம்ப கூலாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் இன்னும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஏன் என்னோடய மைண்டில் டிஃப்ரெண்ட்டான பிளான் வரவே மாட்டேங்குதுன்னு சோகமாக இருக்கார். அப்போ ஹீரோ நினச்சி பார்த்ததும் அவர் கையில் வச்சுருந்த அந்த சின்ன டைமண்ட் ராவே ஹீரோ அவ்வளோ பெரிய பாறை மாதிரி வந்து உடச்சி போட்டான். நீ என்னடா என்னைய பார்த்தாடா திங்க் பண்ணுற, நான் அவனுக்கு மேலடான்னு. அதை அவர் பார்த்தோன்னே ஷாக்கு, என்னடா அடே நசுக்கி போட்ட. அவர் நான் இன்னும் அதுலேருந்து மீண்டு கூட வரல, ஏன்னா நான் ஒரு மிடில் ஏஜான பாக்ஸர் மட்டும்தான், நான் இப்படி திங்க் பண்ணுறதுல எந்த ஒரு பாயிண்ட்டுமே இல்லை. அப்படி அவர் திங்க் பண்ணி இருக்கும்போது மொட்டை பார்க்குறான், இவர் ஏன் இத்தனை நாளாக இப்படியே இருக்காரு? ஆனால் சொல்கிறாங்க, விதியை யாராலையும் மாற்ற முடியாது, எப்போ அன்எக்ஸ்பெக்டடான டேன் வரும்னு. அப்படி அவர் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டோர் திறக்கிற சவுண்ட் கேட்குது. ஏ கோச் கிம், என்ன பண்ணுறீங்கன்னு அவர் அப்படியே திரும்பி பார்க்குறாரு. யாருடா? பார்த்தா நம்ம ஜெய்யும் அவங்க அப்பாவும் தான் வந்திருக்காங்க. இவருக்கு ஷாக்கு, இந்த ரெண்டு பைத்தியக்காரங்களும் ஏன்டா வந்தானுங்க? இங்கே ஜெய் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான், ஏய் நல்லா பண்ணுறா, இன்னும் ஃபாஸ்ட்டாக பண்ணுறா. ஆனால் இவனோட கண்ணை பற்றி திங்க் பண்ணுறாரு. நீ இந்த ப்ரோ பாக்ஸருக்கு இடையில இந்த வேர்ல்டில் சர்வே ஆகணும்னா நீ நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கண்டா, ஓடு ஓடுன்னு அவனுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டயரை வச்சு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காரு. அவனும் ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிருக்கான். அப்போ திங்க் பண்ணுறாரு, என்னதான் இருந்தாலும் அவனோட ஐசைட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் அவங்க அப்பாட்ட வந்து பேசுகிறாரு, இவன் உண்மையாக ஓமாயந்தானா, அங்கே என்னன்னா ஜெய், ஏய் இதான் பஞ்சிங் பேக்கா, சூப்பராக இருக்குப்பான்னு திங்க் பண்ணிக்கிருக்கான். அப்போ அவர் சொல்கிறாரு, உண்மையாக தான் என் பையன்தான், அவன் என்ன மாதிரி கஷ்டப்பட நான் விரும்பலை, அவன் ஒரு பாக்ஸராக நல்ல லைஃப்பை வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன், அதுக்காகத்தான் இதில் சீரியஸான முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்கிறாரு. அப்போ கிம் அவனை பார்த்து சொல்கிறாரு, என்ன தான் ஆப்பிள் மரத்துலேருந்து விழுந்தாலும் அது தூரமாக போய் விழுகாதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் பாக்ஸாக இருக்குன்னு நினச்சது சரி, பட் ஏன் என்னை சூஸ் பண்ணீங்க? அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்ன கேட்குற நீ, எனக்கு தெரிஞ்ச கிரேட்டஸ்டான பாக்ஸர்லேயே நீ தானப்பா, அதான் உங்ககிட்ட கூட்டி வந்தேன். அப்போ தான் அவர் திங்க் பண்ணுறாரு, ஆமாம் இவன் சொல்கிறதும் கரெக்ட் தான், என்னோடய பாக்ஸர் அந்த டேஸில் நான் ரொம்பவே பெட்டராக இருந்தேன், பட் என்னோட கம்பேர் பண்ணும்போது என்னோட ஹெட் டு ஹெட் வச்ச எல்லா மேட்ச்லேயும் இவன் தான் அதிக டைம் ஜெயிச்சிருக்கான். ஏன்னா அவன் மூணு நான் ரெண்டு தான் ஜெயிச்சிருக்கேன். அப்போ திங்க் பண்ணுறாரு, நான் இப்போ வேணால் வெயிட் போட்டிருக்கலாம், அப்போ ப்ரைமில் ரொம்ப நல்ல பாக்ஸராக இருந்தேன், என்னோடய ஸ்பீடுக்கு யாரும் ஈக்குவலாக நிற்கவே முடியாது, ஆனால் எனக்கே டஃப்பை கொடுத்து ஆப்போசிட்டில் நிற்கிறது இவன் தான். ஏன்னா இவனோட பாக்ஸிங் பசிக்கு இறையே போட முடியாது, அடி வாங்கினாலும் சரி அசையாமல் வாங்கிட்டே இருப்பான், அந்த பயத்தில் கூட காற்றுல பஞ்சை வீசிக்கிட்டே இருப்பான். அப்போ அவங்க அப்பா திங்க் பண்ணுறாரு, இவன் ஒரு டெக்னிக்கல் பாக்ஸர், இவன் நான் விடுற எல்லா பஞ்சையும் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான், இவனோட அக்ரெசிவ் ஸ்டைலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவன்கிட்ட சேர்த்தாதான் என் மகன் நல்லா இருப்போம்னு திங்க் பண்ணுறாரு. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு மறுபடியும், நான் அவனுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் டீச் பண்ணியிருக்கேன் பேசிக்ஸ் எல்லாம், அதனால உங்களுக்கு அவனுக்கு பாக்ஸிங் சொல்லித்தரதில் கஷ்டம் இருக்காது. அவர் பார்க்குறாரு, என்னடா அது, ஆனால் அவன் கண்ணில் தான் ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அவர் அப்படியே பார்க்குறாரு என்னாச்சுன்னு. அப்போ தான் சொல்கிறாரு, ஜெய் அவன் சின்ன வயசாக இருக்கும்போதே அவன் கண்ணில் ஹேட் பண்ணிக்கிட்டான், அதனால கம்ப்ளீட்டாக அவன் ஒரு கண்ணே தெரியாது. ஓ that's right, அதனால நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அவனை க்ளோஸ் ரேஞ்ச் டிஸ்டன்ஸில் வச்சு பாக்ஸ் பண்ணுறதுக்கு தயார் பண்ணுங்கள். அவர் சொல்கிறார், ஐ சி, எனக்கு இப்போ தான் புரியுது, பட் காட் it running ஓடுறா, உன்னால் முடியும் ஓடுறான்னு சொன்னால் இவன் எஸ் கோச்னு ஓடிக்கிட்டே இருக்கான் இன்னும் கண்டினியூஸாக. அப்புறம் நீ ரன்னிங் முடித்தோன்னே உன் கழுத்து மசில் மஸ்ட்டு டைட் பண்ண ட்ரை பண்ணுறா, அப்புறம் ஆப்ஸு. அவன் எஸ் கோச் எஸ் கோச்சுன்னு கத்திக்கிட்டே ஓடுறான். இவன் ஏன் இவன் பாக்ஸராகனு ட்ரை பண்ணுறான்? அப்போ தான் அவரை பற்றி திங்க் பண்ணுறாரு, நான் என்னோட ப்ரைம் டைமில் இருந்த மாதிரி இவன் எக்ஸ்பீரியன்ஸு கிடையாது, ஆனால் இவ்வளோ எஃபர்ட் போட்டுக்கிருக்கானேன்னு பார்க்குறாரு. அப்புறம் அவனுக்காக ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் ரெடி பண்ணுறாரு. பார்த்தா அடி வாங்கிக்கிட்டே இருக்கான். அப்போ சொல்கிறாரு, நீ ஆப்போனண்ட்டை ஜெயிக்கணும்னா உனக்குன்னு தனியாக ஒரு வெப்பன் ரெடி பண்ணான்டா, அதான் அவனோட ஸ்பெஷல் மூவ், உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான்டா இருக்குன்னு கத்துறாரு. அவன் திங்க் பண்ணிகிட்டே இருக்கான், நான் எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி நான் கீழே விழவே மாட்டேன்டான்னு திங்க் பண்ணுறான். அப்படி அவன் எனக்கு பலமே க்ளோசிங் ரேஞ்சு தான்னு ரொம்ப கிட்ட போகிறான். அது அவனுங்களுக்கும் அட்வான்டேஜாக இருக்கும், எனக்கு அதை விட அட்வான்டேஜாக இருக்கும்னு ரொம்ப கிட்ட போகிறான். அவர் நோன்னு சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தா அடி இவனுக்கு தான் அப்பர் கட்டு விழுந்திருக்கு. எப்பா சரியான அடி. என்ன தான் க்ளோஸ் ரேஞ்சில் போனாலும் எனக்கு அடி விழுக அதிக வாய்ப்பு இருக்குது. பட் நான் இதுலேருந்து கற்றுக்க தான் செய்வேனே தவிர, இன்னும் ட்ரெயின் அதிகமாக தான் பண்ணுவேனே தவிர, என் கண்ணில் ஒரு குறை எனக்கு ஒருபோதும் நான் பயப்படவும் மாட்டேன், துணிஞ்சு நிற்பேன்னு ரெடியாக இருக்கான். பார்த்தா திரும்பி ஒன்று வைக்கிறான் காய்ஸ். என்னதான் ஒத்த கண்ணு தெரிஞ்சாலும் எப்பா சைடு வாக்கில் எனக்கு இந்த ரேஞ்சில் இருந்தா எவனா இருந்தாலும் அடிப்பான்டான்னு அடிக்கிறான். அப்போ தான் சொல்கிறான், நம்ம மேலே எனிமி ஒரு அடி அடித்தா ரெண்டு அடி அடிக்கணும், இதே ரெண்டு அடித்தா நம்ம நாலு அடிக்கணும்னு பஞ்சிங் பேக்கில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். சொல்கிறாரு, நான் இனிமேல் ஜிம்முக்குள்ளே என்னோடய கிளாஸை போட்டு நடக்க மாட்டேன், ஏன்னா அப்போ தான் என்னால் ஃபீல் பண்ண முடியும் எனிமிக்கும் எனக்கும் உள்ள டிஸ்டன்ஸுன்னு. இதை நான் பழகிக்கணும். அது இல்லாமல் நல்லா புஷ் பண்ணுற ஹீரோனா இப்படி காலை வச்சு அழுத்தி முன்னாடி புஷ் பண்ணி போவான், அது மாதிரி ட்ரை பண்ணிக்கிருக்கான். என்னோடய டாஜிங் ஸ்கில்லும் என்னோடய கால் கொஞ்சம் கூட அசையக்கூடாது, எவ்வளோ அடி வாங்கினாலும் ஆப்போனண்ட்டை தான் நான் தள்ளிக்கிட்டு போகணுமே தவிர என் கால் ஒரு அடி நகலக்கூடாதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணுறான். அப்புறம் பார்த்தா கழுத்தில் உள்ள மசில்ஸ் எல்லாம் ட்ரை பண்ண கழுத்துக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட்டு ஆப்ஸுக்கு எப்பா இன்னும் ஓடிட்டு இருக்கான். இப்போ பார்த்தா உங்கள் கோச் ரெண்டு டயரை வச்சு விட்டாரு. நீ ஃபைட்டை ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் சரி உன்னால் முடியும், ஸ்டெடியாக நீ வின் பண்ணுற வர ஓடிக்கிட்டே இருடான்னு சொல்கிறாரு. அவன் எஸ் கோச்சுன்னு கத்திக்கிட்டே ஓடுறான். அப்போ அவர் திங்க் பண்ணுறாரு, இவனுக்கு டெபிட் மேட்ச் சீக்கிரமே வரப்போகுது, இவனுக்கு என்ன தான் டிஸ்அட்வான்டேஜாக இருந்தாலும் இவன்கிட்ட ஏதோ டேலண்ட் இருக்குது. பார்த்தா அவன் அப்பயும் எஸ் கோச்சுன்னு கத்திக்கிட்டே ஓடிக்கிருக்கான். நீ ஜாங்பானோட ரெஸ்டாரண்ட் போயிருக்கியா, அதில் என்ன ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்லு பார்ப்போம்னு கேட்குறாரு. அவன் அதில் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும், நெக்ஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்கிறான். காய் சிம்பிளாக சொல்லணும்னா அவங்க ரெஸ்டாரண்ட்டில் கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ டூ தௌசண்ட்க்கு மேலே லிஸ்ட் இருக்கும். அதில் ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று அல்லது ரெண்டு டிஷ்ஷை எடுக்கணும். அதுக்காகத்தான். ஓகே எனக்கு புரியுது கோச், நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும், நான் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கணும்னு அதை திங்க் பண்ணிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கான். அவர் பார்க்குறாரு, பரவாயில்லடா தெரியுவான் போலன்னு. பாக்ஸர் எல்லாம் ப்ரெட்டியாக இருக்கலாம், பட் உனக்கான ஸ்டைலை நீ உருவாக்கடான்னு கத்துறாரு. ஜஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணு, உன் ஸ்டைல் ஒன்றை மாதிரி தான் இருக்கணும், எவனையும் காப்பி பண்ண ட்ரை பண்ணாத. இவன் எஸ் கோச் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கான் கண்டினியூஸாக. நான் கேள்விப்பட்டேன் இவன் ஏன் பாக்ஸர் ஆனு, பட் இவன் அவன் ஃப்ரெண்டை தொடன்னு நினைக்கிறானா அப்படின்னு திங்க் பண்ணுறாரு. ஜெய் இப்படி திங்க் பண்ணுறாரு. அதர் பாக்ஸர் எல்லாம் மேபி ஜெம் ஸ்டோனாக இருக்கலாம், பட் இவன் எனக்கு ட்ரீ மாதிரி தான். ஏன்னா இருக்கலாம், ட்ரீ வந்து ஜெம் ஸ்டோனோட வேல்யூ கம்மியாக இருக்கலாம், பட் ஜெம் ஸ்டோன்லாம் ஒரு டைம் பிரேக் ஆயிடுச்சுன்னா அதோட வேல்யூவே போயிடும். பட் ட்ரீக்கு அப்படி கிடையாது, அது உடஞ்சாலும் திரும்ப திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு சாவே கிடையாது. நியூ லைஃப் ஸ்பேனும் இருக்கும், கண்டினியூஸாக க்ரோ ஆகிட்டே இருக்கும். இவன் ஒரு ஜெயண்ட் ட்ரீயாக மட்டும் மாறிட்டான்னு வச்சுக்கவேன், இவனோட ரூட்டையும் சரி இவன் வளர்றதையும் யாராலையும் தடுக்க முடியாது. டயம் வரட்டும், இந்த மூணு பேரில் யார் ஈக்குவலாக வரப்போகிறான்னு. அடுத்தா அடுத்து ஹீரோ காட்டுறாங்க கைஸ். ஒரு சில பேர் சீக்கிரமே அடைஞ்சிருக்கலாம், சில பேர் சீக்கிரம் அவங்க வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்கலாம், சில பேர் அவங்க வயல் தவறி போயிருக்கலாம்னு ரியோவை காட்டுறாங்க. சில பேர் அவங்க காற்று எப்போ வரும், அவங்க எப்போ பட்டம் போல் பறக்கலாம்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தா ஜெய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். டயம்தான் முடிவு பண்ணும் யார் கண்டினியூவாக பாஸ் ஆகி போகிறா, யார் ஒரு இடத்துல நிற்க போகிறான்னு. ஜெய்யோட டெபிட் மேட்சுக்கும் டிசைட் ஆயிடுச்சு. அவன் அப்படியே பார்க்குறான். ஃபைனலி அவர் சொல்கிறாரு, பட் நான் அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல கோச், என்னாச்சுன்னு அவன் உறைஞ்ச மாதிரி கேட்குறான். ஏன்னா உன்னோட ஃபஸ்ட்டு அப்போனண்ட்டே ரொம்ப ஸ்ட்ராங்குடா, யாரோ ஒரு மொட்டை தலை மாதிரி கட்டுறாங்க காய்ஸ், உடம்பு கிடமா. அவனோட அவனோட நேம் ட்ராக் காங். அவன் சரியான ஃபைட்டர். அவனோட ரெக்கார்டு இருபத்தி நாலு வின் பதினாலு லாஸ், ரெண்டு ட்ரா பண்ணியிருக்கான். அவன் அவனோட ப்ரைமில் வேற இருக்கான். நீ அவனை எதிர்த்து போட்டியிட முடியுமான்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதுக்கு அவன் சொல்கிறான், என்னானாலும் சரி அது என்னோட டெபியூட் மேட்ச்சு, அந்த வெயிட் கிளாஸில் நான் தான் வரப்போகிறேன்னு அவன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் காட்டுறாங்க, இது மாதிரி ஃபைட்டரை கொஞ்ச நாள் நீ ப்ராக்டிஸ் பண்ணி அடிச்சிருவியான்னு. பட் என்னால் முடியும், இந்த வேடை கேட்டுக்குங்க, நான் என் ஃப்ரெண்டு மாதிரி என்ன என் ஃப்ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிற அளவுக்கு வருவேன்னு அவன் ஒரு மாதிரி சொல்கிறான். அப்படி சொல்கிறதோட இந்த தேர்ட்டி த்ரீ எபிசோட் முடியுது. இனி வர எபிசோட் தான் தரமாக இருக்கும் காய்ஸ். ஏன்னா இனிமேல் ஜெய் எப்படி பாக்ஸர் ஆகி நம்ம ஹீரோ கிட்ட போட்டி போகிற அளவுக்கு வர்றான், அந்த இதெல்லாம் காட்டுவாங்க காய்ஸ் கண்டினியூஸாக. பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.